இன்னைக்கு காலேஜ் லீவு. இன்னைக்கு வீட்டில் உட்காந்து பிள்ளை நிம்மதியாக சாப்பிடலாம். அதனால தான் தோசையும் தக்காளி சட்னியும் வச்சு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடுமா? ஆ சரிம்மா, சாப்பிட்றேன். மத்தியானத்துக்கு என்ன டீ வேணும்? ஏம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, சாம்பார் வச்சு ஏதாவது ஒரு காய் கூட்டு வைமா, அது மட்டும் போதும். ஆ சரி டீ, சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு ஒரு ரெண்டு மூணு காய் வச்சிருந்தேன். சரியா, நல்லா சாப்பிடு. மைனி வாங்க வாங்க வாங்க. ஆண்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. மைனி நின்னுக்கிட்டே இருக்கீங்களே, உட்காருங்களே. அண்ணாச்சி நல்லா இருக்காங்களா?
அவருக்கு என்ன, அவர் நல்லா இருக்காரு. நான் இப்போ எதுக்கு வந்தேன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்குல்ல, அதான் மருமோளை கோயிலுக்கு கூட்டு போலான்னு வந்தேன். இன்னைக்கு லீவாம்ல, லீவுன்னு நேத்தே விஜய் சொல்லிக்கிட்டு இருந்தான். அதான் இன்னைக்கு காலையிலே கிளம்பி வந்துட்டேன்.
கோயிலுக்கு தானே, தாராளமா கூட்டிட்டு போங்க. சரி ஆண்டி, இருங்க தட்டை வச்சுட்டு வரேன்.
நீ தட்டெல்லாம் வச்சுட்டு வர வேண்டாமா, சாப்பிட்டு முடிச்சிட்டு வா, நான் வெயிட் பண்ணுதேன்.
ஆ சரி. மைனி உங்களுக்கு ரெண்டு தோசை சுட்டு கொண்டு வரட்டா? தக்காளி சட்னி வச்சிருக்கேன், சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
தக்காளி சட்னியா? நல்லா இருக்குமே, எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஆனால் நான் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன் மைனி, எனக்கு இப்போ ஒன்றும் வேண்டாம்.
என்ன இப்படி சொல்லுவீங்க, ஒரு ரெண்டு தோசை சாப்பிடலாம்ல?
வேண்டாம் மைனி, வயிறு நிறைஞ்சிட்டு நான் இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிடுதேன்.
அப்பனா அடுத்த தடவை நீங்க வரும்போது சாப்பிடாம வெறும் வயித்தோட தான் வரணும். இங்க வந்து தான் சாப்பிடணும், சரியா?
கண்டிப்பாக மைனி, அடுத்த தடவை வந்து நானே கேட்டு வாங்கி சாப்பிடுதேன், சரியா? இந்த தடவை சாப்பிட முடியாது, வயிறு நிறைஞ்சிட்டு.
சரி இருங்க, உங்களுக்கு ஒரு கிளாஸ் காப்பி மட்டும் கொண்டு வரேன்.
நந்தினி வா, சீக்கிரம் கிளம்பு, வெளியே போவோம்.
ஐயோ மாப்பிள்ளை உங்க அம்மா இருக்கிறது பார்க்கல போல.
என்ன முழிக்க, இன்னைக்கு உனக்கு லீவு தானே, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு, வெளியே போவோம்.
எங்கே போகணும் ராசா?
ஏம்மா நீ என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க?
ஏன் மருமோளை பார்க்க நான் வந்தேன், உனக்கு என்ன?
சரி நீ உன் மருமகளை பார்த்து முடிச்சிட்டேன்னா விடு, நான் கடைக்கு கூட்டு போறேன் அவளை.
கடைக்கா? எந்த கடைக்கு?
ஏம்மா நந்தினிக்கு நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருக்குமா, நான் அவளை கூட்டு போக போறேன்.
அதெல்லாம் முடியாது, நான் தான் முதல்ல வந்தேன், நான் அவளை கோயிலுக்கு கூட்டு போக போகிறேன்.
ஏம்மா ஏம்மா விளையாடுத, கோவில் என்ன ஓடிய போக போகுது, எப்பனாலும் அங்கதானே இருக்க போகுது. நீ பிறகு கூட்டு போ, நான் இப்போ கடைக்கு கூட்டு போக போறேன்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுதாங்களே.
ஏல ஒழுங்கு மரியாதையே போயிரு, அடிச்சு மண்டே உடச்சிருவோம் பார்த்துக்கோ. நான் தான் என் மருமோளை கூட்டு போவேன்.
ஏம்மா நான் சொன்னா நீ கேளு, இன்னைக்கு நான் தான் கூட்டு போவேன், நீ வேணா நாளைக்கு கூட்டு போ.
நந்தினி நீயே சொல்லுமா, நீ யார் கூட வருவ? அத்தை கூட வரியா, இந்த பையன் கூட போறியா?
ஐயோ ரெண்டு பேரும் இப்படி கேட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்ல?
என் கூட தான் வருவேன்னு சொல்லு.
அத்தை கூட தான் போவேன்னு இந்த பையன் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லு.
சண்டை போட்டா ஒரேடியா சண்டை போடுதாக, பாசத்தை காட்டினா அதுக்கு மேல காட்டுதாக. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய? விஜய் நான் ஆண்டி கூட கோயிலுக்கு போறேன்.
அப்படி சொல்லு மருமோளே.
ஆன்ட்டி கூட கோயிலுக்கு போறியா? அப்ப என் கூட வரலையா?
கோயில்ல ரொம்ப நேரம் ஆகாது விஜய், நீங்களும் கோயிலுக்கு வாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போவோம்.
ஆ சரி சரி, இந்த ஐடியா நல்லா இருக்கு.
இவங்க ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்கன்னு என் பிள்ளைக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆண்டி நான் சொல்றது கரெக்ட் தானே ஆண்டி? நீங்களே சொல்லுங்க.
ஆமாம்மா, என் மருமவ முடிவெடுத்தா நான் கரெக்டாக இருக்குமே.
ரொம்ப நன்றி ஆண்டி. விஜய், நீங்க சாப்பிடுறீங்களா?
வேண்டாம், இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்.
நான் தான் பூரி சுட்டு கொடுத்தேன் அவனுக்கு.
மாப்பிள்ளை ரெண்டு தோசை சாப்பிடுங்களேன்.
ஆ சரித்தே, கொண்டு வாங்க சாப்பிடுதேன்.
இந்த ஒரு நிமிஷத்துல கொண்டு வந்துருந்த மாப்பிள்ளை, நீங்க உட்காருங்க.
ஏல மண்டையா, வீட்டில் நாலு பூரி சாப்பிட்டல்ல, அதுக்கு மேலே ஒரு பூரி சாப்பிடுன்னு சொன்னதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வந்த, வயிறு நிறைஞ்சிட்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்க, மனுஷன் எவ்வளவு திம்பான் அப்படின்னு கேட்டேல்ல. இப்போ ரெண்டு தோசை சுட்டு தரேன்னு பல்ல காட்டிக்கிட்டு உட்காருதே, என்ன கதை?
எம்மா, மாமியார் வீட்டில் அப்படித்தாம்மா இருக்கும். அவங்க சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, வேண்டான்னு சொன்னா அவங்க மனசு கஷ்டப்படும்ல. நம்ம வீடு கஷ்டப்பட்ட வீடு, அதனால இவங்க வேண்டான்னு சொல்லுதாக போல அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. அதனால அவங்க கொடுத்தாங்கன்னா கொஞ்சோண்டாவது சாப்பிட்டுக்கிடணும்.
ஓ, இப்படி ஒரு கதை இருக்கோ? இது தெரியாமல அவங்க தோசை வேணுமான்னு கேட்கும்போது வேண்டான்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? அவ்வளவுதான், கதை முடிஞ்சிட்டு.
ஏல அப்பனா இப்போ சம்மந்தியம்மா என்னைய பார்த்து தப்பா நினச்சிக்கிடுவாங்களோ?
ஆமா ஆமா, அவ்வளவுதான். இன்னும் உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க.
என்ன அம்மாவும் பிள்ளையும் தனியா பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
மைனி, என் மாவன் ஒரு விஷயம் சொன்னான், அது கேட்டோன்னா மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
மைனி, நான் சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொன்னோம்ல.
நீங்க சாப்பிட்டு வந்துட்டீங்க, இருந்தாலும் சாப்பிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்ல, அதனால இப்ப சாப்பிடலாம். ரெண்டு தோசை தானே, சாப்பிடுங்க.
சரி மைனி, சாப்பிடுதேன். ஏல பாத்தியா, என் மைனி தப்பா நினைப்பாங்கன்னு சொன்னேன், அவங்க அப்படிலாம் நினைக்கல பாரு.
என்ன மைனி, என்ன தப்பா நினைக்க போறேன்?
அது ஒன்றும் இல்லை மைனி, நான் சாப்பிட்டு வந்துட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, அப்படி சொன்னால் தப்புன்னு இவன் சொல்லுதான். இவனும் நாலு பூரி தின்னுட்டு தான் வந்தான். நீங்கள் கொடுத்த உடனே சரின்னு வாங்கிக்கிட்டான்ல. நான் ஆனால் சாப்பிட்டு வந்துட்டேன்னு உண்மையை சொல்லிட்டேன், அதனால இவனுக்கு பிரச்சனை, நீங்கள் என்னைய மதிக்க மாட்டீங்கங்கான்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல தம்பி, நம்ம என்ன சாப்பிட்டு வந்துட்டோம்னு உண்மையை தானே சொல்ல போறோம், பொய் எதுக்கு சொல்ல போறோம்? இல்லைன்னா சாப்பிட போறோம். இது என்ன அடுத்த வீடா? நம்ம வீடு தானே. நான் சம்மந்தியமாவும் என்னைக்கு தப்பா நினைக்க மாட்டேன். அவங்களுக்கு பசிச்சதுன்னா அவங்களே சாப்பாடு தாங்கன்னு கேட்க போறாங்க.
மைனி, நீங்கள் எங்கள் மேலெல்லாம் எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க. நான் தான் இவ்வளோ நாளாக உங்களெல்லாம் புரிஞ்சுக்கிடாமல் இருந்திருக்கேன்.
அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம எல்லாரும் ஒண்ணு தானே.
ஆமாம் ஆமாம், நம்ம எல்லாரும் ஒன்று தான். இனிமே நம்ம ஒரே குடும்பம்.
சரி, கண்ணு கலங்காம சாப்பிடுங்க.
மைனி, தோசையும் தக்காளி சட்னியும் சூப்பராக இருக்குது.
எத்தை கோயிலுக்கு போகும்போது நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம்.
நானும் வரணுமாக்கும்?
ஆமாம் மைனி, நீங்களும் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆமா, இதுவும் கரெக்டு தான். அவங்க ரெண்டு பேரும் சோடியா வண்டியில போட்டும், நம்ம ரெண்டு பேரும் சோடியா நடந்து வந்துருவோம்.
சரி நெட்டம்மா, நான் ஆபீஸுக்கு கிளம்புது என்ன?
ஆ சரி ராமு, பார்த்து போயிட்டு வாங்க.
சொல்ல மறந்துட்டேன் நெட்டம்மா, இன்னைக்கு சாயந்தரம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல.
ஆமாம், இன்னைக்கு போகணும், இப்போ தான் ஞாபகம் வருது.
டாக்டர் செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காரு. நீ சாயந்தரம் ரெடியா இருக்கியா? நான் வந்து கூட்டு போறேன்.
ஆ ஆட்டோ ராமு, ரெடியாக இருக்கேன்.
ஒரு ஏழு மணிக்கு வாரோன்னு டாக்டர்கிட்ட சொல்லிடவா?
ஆமாம் ராமு, சொல்லி வச்சிருங்க, போவோம் சாயந்தரம். சரியா? நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன்.
சரி, நல்ல நேரத்துக்கு சாப்பிடுன்னு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி பொக்கவாயா, போயிட்டு வாங்க.
வாழவே பிடிக்க மாட்டேங்கி, பேசாம செத்துறலாமான்னு இருக்கு.
நிம்மி மாதிரி இருக்கு, இங்கே உட்காந்துருக்கா. நிம்மி,
நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
நீ எங்க போயிட்ட? உன்னைய ஆளே காணும். ரொம்ப நாளா உன்னைய தேடிக்கிட்டே அலையுதேன்.
எதுக்கு என்னைய தேடுன?
நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம போயிட்ட. ஊர்ல இருந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்ட. சரி ஆபீஸுக்கு வருவேன்னு பார்த்தா ஆபீஸுக்கும் வரவே இல்லை. எங்க போயிட்ட? பதில் சொல்லு. உங்க வீட்டுல வந்து உன்னைய பார்க்கலான்னு உங்க ஊருக்கு வந்தேன். வந்து பார்த்தா தான் தெரியுது ஆபீஸ்ல நீ கொடுத்த அட்ரஸே தப்புன்னு. ஏதோ அட்ரஸை மாத்தி கொடுத்துருக்க. அங்க வந்து நான் அசிங்கப்பட்டுட்டு வந்ததுதான் மிச்சம்.
நான் ஆபீஸ்ல இருந்து வேலையை விட்டு போய் வேற ஆபீஸ்ல சேர்ந்துட்டேன்.
அதான் எதுக்குன்னு கேட்கேன். இங்க நல்லா தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, திடீர்னு எதுக்கு போயிட்ட?
எனக்கு மனசே சரியில்லை, இந்த ஊர்ல என்னால இருக்க முடியல, அதனாலதான் நான் போயிட்டேன்.
யாராட்டும் ஏதாவது சொன்னாங்களா? இல்ல என் மேல ஏதாவது கோவமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எதுனாலும் உண்மையை சொல்லிரு. நான் உன்கிட்ட பேசுறது பிடிக்கலன்னா சொல்லு, நான் பேசாம இருந்துக்கிடுதேன். சரியா? அதுக்குன்னு தப்பு தப்பா முடிவெடுக்காத.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அர்ஜுன். அந்த சூர்யாவை நான் லவ் பண்ணேன், ஆனா அவன் வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். எனக்கு அங்க இருக்கவே பிடிக்க மாட்டேங்கி. இருந்தேன்னா நீ வேற வந்து வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க, எனக்கு உன்கிட்ட பேசவும் முடியல, உன்னை அவாய்ட் பண்ணவும் முடியல. அதனாலதான் நான் கிளம்பி போயிட்டேன்.
நீ என்ன ஃப்ரெண்டுன்னு தானே சொன்ன. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு போயிருவியா?
தப்புதான், என்னை மன்னிச்சிரு.
நீ ஊரை விட்டு போற அளவுக்கு நான் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன்? நான் உன்னை லவ் பண்ணுன்னு கட்டாயப்படுத்தவே இல்லையே. நான் உன் கூட ஃப்ரெண்டா தானே இருந்தேன்.
எனக்கு என்னமோ மனசு கஷ்டமா இருந்துச்சு, அதனாலதான் போயிட்டேன்.
சரி, இப்போ எங்க வேலை பார்க்க, எவ்வளவு சம்பளம் வாங்குற?
பக்கத்து ஊர்ல ஒரு இடத்துல வேலை பார்க்கறேன். லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கி இருக்கேன். பத்தாயிரம் சம்பளம் தராங்க.
பத்தாயிரம் சம்பளமா? இந்த ஆபீஸ்ல ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேல்ல, அங்க போய் பத்தாயிரத்துக்கு எதுக்கு வேலை செய்யுத?
வேற என்ன செய்ய, அங்க அவ்வளவுதான் தாராங்க.
லூஸ் மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத. ஒழுங்கா இங்க வந்து வேலைக்கு சேர்ற வழியை பாரு. நான் மேனேஜர்கிட்ட சொல்லி உன்னைய சேர்க்க சொல்லுதேன்.
சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டேன். என்னை எப்படி வேலைக்கு சேர்ப்பாங்க?
அதெல்லாம் சேர்ப்பாங்க, நான் சொல்லுதேன்.
வேணா கேட்டு பாரு.
எங்க தங்குவ? ஏதாவது வீடு பார்க்கட்டா?
எனக்கு தனியா வீட்ல இருக்க பிடிக்கல, பயமா இருக்கு. அதனாலதான் நான் ஹாஸ்டலுக்கே போனேன்.
அப்ப என் கூட வந்து தங்கிக்கோ. ரெண்டு ரூம் இருக்குல்ல, நீ ஒரு ரூம்ல நான் ஒரு ரூம்ல இருந்துக்கிடலாம்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அப்ப என் வீட்டுக்கு பக்கத்து வீடு காலியா தான் இருக்கு, அங்க வேணா வந்து தங்கிக்கோ. தனியா இருந்த மாதிரியும் இருக்கும், பக்கத்துல ஆள் இருந்த மாதிரியும் இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம், உன் வீட்டு பக்கத்துல எல்லாம் நான் இருக்க மாட்டேன். வேற ஏதாவது வீடு பாத்துக்கிடுதே.
சரி வேணா சொல்லு, நான் பார்த்து தாரேன். இல்லைன்னா நீ பாரு, சரியா? அதுக்குன்னு நீ வேற ஊர்ல எல்லாம் போய் தனியெல்லாம் கிடக்க வேண்டாம், இங்கேயே வந்து இரு.
ஆ சரி.
காலையில ஆபீஸுக்கு போகாம இங்க வந்து பீச்சில் உட்காந்துக்கிட்டு இருக்க, உன்னை என்னத்த சொல்ல. சரி வா போவோம்.
எங்க போகணும்? நீ போ, நான் ஆபீஸ்க்கு போய்க்கிடுறேன். எனக்கு பத்து மணிக்கு போனா போதும்.
அதெல்லாம் இல்ல, நீ நேரா இங்க வா, நம்ம ஆபீஸ்ல போய் உன்னையும் சேர்த்து விடுதேன். முதல்ல இங்க வந்து சேர்ந்துட்டு அதுக்கு பிறகு அங்க போய் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வா.
அப்படியே சொல்றேன், எனக்கு வேலை எல்லாம் தர மாட்டாங்க.
நான் பேசி வாங்கி தாரேன், நீ எந்திரிச்சு வா. போமா.
இவன் எனக்கு நல்லதுதான் செய்யறான். ஆனா இவனை பார்த்தாலே எனக்கு ஏன் தெரியல பிடிக்கவே மாட்டேங்கி. ஒருவேளை இவனை லவ் பண்ணிடுவோன்னு பயமா இருக்கோ என்னவோ தெரியலையே. காணுமே, எங்க போயிட்டு? இங்கதான் வச்சேன், ஆனா காணும். யார் எடுத்திருப்பா?
ஐயோ, இவன் என்னத்த தேடுதான்னு தெரியலையே. நம்ம பாட்டுக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்கார்ந்து படிப்போம்.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் இங்கதான் வச்சேன். ஆனா வச்ச இடத்துல வச்ச பொருள் இல்ல. சரி, இந்த மஞ்சுட்ட கேப்போம். மஞ்சு, என் ரப்பரை பாத்தியா?
நானா? நான் எதுக்கு உன் ரப்பரை பார்க்க போறேன்?
நீ முழிக்கிற மொழியை பார்த்தாலே தெரியுது நீ தான் என் ரப்பர் எடுத்திருக்கேன்னு. ஒழுங்கு மரியாதையை கொடுத்துரு.
உன் ரப்பரை நாய் கூட எடுக்காது, நான் எப்படி எடுப்பேன்?
நீ தானே எடுத்த, ஒழுங்கு உண்மையை சொல்லிரு.
பானுட்ட ரப்பர் இல்லைன்னு நான் தான் இவ ரப்பர் எடுத்து கொண்டு போய் அவளுக்கு கொடுத்தேன். இப்போ என்ன சொல்லி சமாளிக்க?
உன் திருட்டு மொழியை காட்டி கொடுக்கு, நீ தான் என் ரப்பர் திருடி இருக்க.
யார பார்த்து திருடி இல்ல, அடிச்சு மண்டை உடைச்சிருவேன் பாத்துக்கோ.
ஒழுங்கு மரியாதையை ரப்பர் கொடுக்க போறியா இல்லையா?
நான் தான் உன் ரப்பர் எடுக்கலன்னு சொல்லுதம்ல, பிறகு எதுக்கு என்கிட்ட வந்து கேட்க?
இந்த வீட்டுல உன்னை தவிர வேற யாரும் எடுக்க போறா?
நீ பள்ளிக்கூடத்துல எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்திருப்ப, வந்து என்கிட்ட கேட்டீன்னா நானே தர முடியும்?
நேத்து நைட்டு படிச்சு முடிச்சுட்டு பேக்குக்குள்ள வைக்கும் போது ரப்பர் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில ஸ்கூல்ல போய் நான் எடுக்கவே இல்லை. யாருமே என் பேக்கு கிட்ட வரல. இன்னைக்கு பூரம் பேக் என் கையில தான் இருந்துச்சு. இப்ப காணோம்னு அது யார் எடுத்திருப்பா? நீ தான் எடுத்திருக்க. ஒழுங்கு மரியாதை என் ரப்பரை கொடுத்துரு.
ஆமாடி, நான் தான் எடுத்தேன். இப்போ என்ன கொடுக்க முடியாது போ.
என் ரப்பரை எடுத்து வச்சுக்கிட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுதே, உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு.
ஆ பண்ணுவ பண்ணுவ, நீ பண்ற வரைக்கும் என் கையில பூவா பறிச்சுக்கிட்டு இருக்கும்.
உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் பாரு.
ஆ கொள்ளுவ கொள்ளுவ. எம்மா
என்னடி ஒரே சண்டையா கிடக்கு?
எம்மா, இந்த ரேகா என்னை அடிச்சிட்டா.
அடிச்சாளா? ரேகா எதுக்கு அவளை அடிச்ச?
ஏம்மா, இவன் என் ரப்பரை களவாண்டு வச்சுட்டு கொடுக்க மாட்டேக்காமா, அதுக்கு தான் அடிச்சேன்.
அதுக்கு தங்கச்சி போட்டு அடிப்பியோ?
அவ மட்டும் என் ரப்பரை களவாண்டு வைக்கலாமா?
மஞ்சு, எதுக்கு அக்கா ரப்பர் எடுத்த?
எம்மா, பானு ரப்பர் இல்லன்னா அதனால எடுத்து கொண்டு கொடுத்தேன்.
அதுக்கு இவ ரப்பரை கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு என் ரப்பரை கொடுக்கணும்?
அதானடி ஓ ரப்பர் கொடுக்க வேண்டியது என்ன? எதுக்கு இவட்ட இருந்து எடுத்துக்கொண்டு கொடுக்க? கடத்தங்க எடுத்து வழி பிள்ளையார் குடைச்சியோ?
அது என்கிட்ட இருக்கிறது பொம்மை ரப்பரு, அழகா இருக்கும், அது எனக்கு வேணும், அதனாலதான் இவ ரப்பரை கொண்டு கொடுத்தேன்.
ஏம்மா, அது நான் ஆசை ஆசையா வச்சிருந்த வயலட் கலர் ரப்பருமா, அதை கொண்டு போய் கொடுத்துருக்கா. எனக்கு அது வேணும்.
மஞ்சு, நாளைக்கு ஒழுங்கா மரியாதையா போய் பானுட்ட சொல்லி இந்த ரப்பர் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. அவளுக்கு வேணா வேற ரப்பர் வாங்கி கொடுப்போம்.
எம்மா, பானு தம்பிக்கு அந்த ரப்பரை கொடுத்துட்டாம்மா, அவட்ட இல்ல.
அப்ப அவ தம்பிட்ட போய் வாங்கிட்டு வந்து கொடு.
அவன் தான் தொலைச்சிட்டு
பாருமா, என் ரப்பரை கொண்டு போய் என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு பாரு.
ஏ அப்பா, இந்த பிள்ளைகள் பிரச்சனை பெரிய பிரச்சனையால இருக்கு. ஒரு பொருள் வாங்கி கொடுத்தாலும் பிரச்சனை, வாங்கி கொடுக்கலனாலும் பிரச்சனை.
ஏம்மா, என்னால இவ கூட இருக்க முடியாதும்மா, இருக்கவே முடியாது.
இருக்க முடியாதுன்னா வீட்டை விட்டு போயிரு.
வீட்டை விட்டு போயிடணுமா? என்ன பேச்சு பேசுதே?
எப்பா பாருங்கப்பா, இவ என்னைய வீட்டை விட்டு போக சொல்லுதா.
என்ன காலு காலுன்னு கத்திட்டு கிடைக்கீங்க? தெரு முக்கு வரைக்கும் உங்க சத்தம் கேக்கு. ரெண்டு பேரும் சண்டை போட்டு மண்டையை உடைச்சிட்டு கிடக்காளுங்க. என்னன்னு கேளுங்க.
எப்ப என்னால இந்த ரேகா இருக்கிற வீட்ல இனிமே இருக்க முடியாதுப்பா.
அதுக்கு என்ன செய்யணும்?
எப்ப இருக்க முடியாதுன்னா வீட்டை விட்டு போக சொல்லுங்க. எதுக்கு இங்க இருக்கா?
என்னது வீட்டை விட்டு போக சொல்லணுமா? என்ன பிரச்சனை? பெரியவ ரப்பரை எடுத்து கொண்டு போய் சின்னவா பானுக்கு கொடுத்துருக்கா. அவ அவ தம்பிக்கு கொடுத்து அவன் தொலைச்சிட்டானாம். இப்போ என்னடானா இவ ரப்பர் வேணுங்க, அவ கொடுக்க முடியாதுங்க. ரெண்டு பேரும் அடிச்சு மண்டையை உடைச்சிட்டு கிடக்காளுங்க. என்னன்னு கேளுங்க. ஏ பிள்ளைகளா, என்ன இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல?
எப்ப இவ ரொம்ப ஓவரா போறாப்பா. வீட்டுக்குள்ள என் பையில வச்சிருந்த ரப்பர் எதுக்கு எடுத்துட்டு போறா? இவ ரப்பரை கொண்டு கொடுக்க வேண்டியதானே, ஏன் ரப்பர் எதுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கா?
அதானம்மா மஞ்சு, நீ செஞ்சது தப்பு தானே?
முடியாது முடியாது, என்னால இனிமே இதுக்கு மேல இவ கூட இருக்க முடியாது.
இப்போ என்ன செய்யணுங்க? நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு நல்ல ஹாஸ்டலை பார்த்து ரெண்டு பேரையும் ஆளுக்கு ஒரு ஹாஸ்டலில் கொண்டு சேர்த்து விட்டுருங்க.
எப்ப நானும் ஹாஸ்டலுக்கு போக மாட்டேன்.
நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? நான் எதுக்கு ஹாஸ்டலுக்கு போகணும்? என்னை அனுப்பி விட்டுட்டு வீட்ல இருக்கிற பண்டத்தை பூரா நீங்க திங்கலான்னு பாக்கியோ?
உன்னைய மாதிரி என்ன என்ன தின்னி மாடுன்னு நினைச்சியா? நான் ஒன்னும் அப்படியெல்லாம் திங்க மாட்டேன்.
இப்போ ரெண்டு பேரும் அமைதியா இருக்க போறீங்களா இல்லையா?
என்னால இவ கூட இருக்க முடியாது.
அதுக்கு என்ன செய்யணும்? அதையாவது சொல்லி தொலை.
எனக்கு தனியா ஒரு ரூம் கட்டிட்டாங்க, இவ கூட என்னால இருக்க முடியாது.
தனியா ரூமு கட்டவா?
ஆமாம்மா, என்னால இனிமே தனியெல்லாம் இருக்க முடியாது. நான் இந்த வீட்டுல இவ கூட இனிமே இருக்க மாட்டேன். எனக்கும் தனி ரூம் வேணும்.
எப்படிலாம் ஆவற கதையை பேசுங்க, சும்மா என்னத்தையாவது கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
என்னால இவ கூட சேர்ந்து உட்கார்ந்துலாம் படிக்க முடியாது. எனக்கு தனி ரூம் வேணும்.
சேர்ந்து உட்காந்து படிக்க முடியாதுன்னா நீ போய் ஹாலில் உட்காந்து படி, இவ போய் வேற எங்கேயாவது உட்காந்து படிக்கட்டும். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில உட்காந்து படிங்க.
அப்ப தூங்குறதுக்கு என்ன செய்ய? தனித்தனியா தான் தூங்குவோம். இவ கூட எல்லாம் நான் இனிமே தூங்க மாட்டேன். எனக்கு தனி ரூம் வேணும்.
தூங்குறதுக்கு ஒருத்தி பெட்ரூம்ல தூங்கு, ஒருத்தி பாட்டி கூட போய் தூங்கு. ஏன் அப்படி உயிரை வாங்குதீங்க?
எப்பா எனக்கு தனி ரூம் கட்டி தர முடியுமா முடியாதா?
ஏ பிள்ளைலா, இப்படி திடீர்னு தனி ரூம் கட்டி தானே எங்க போக?
எனக்கெல்லாம் இந்த வீட்ல இருக்க முடியாதுப்பா. எனக்கு தனி ரூம் இருந்தாதான் நான் இனிமே இருப்பேன், படிப்பேன், எதுவும் செய்வேன். இல்லைன்னா சும்மா தான் உட்கார்ந்துகிட்டு இருப்பேன்.
இந்த வீட்டுல தனி ரூம் கட்ட இடம் எங்க இருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மாடியிலேயாவது கட்டிட்டாங்க.
ஏங்க பிள்ளைகளு சொல்றத பார்த்தா யோசிக்க வேண்டியிருக்கு. ரெண்டும் பொம்பளை பிள்ளைகளு, தனி ரூம் இருந்தா நல்லா தானே இருக்கும். என்ன விளையாடுதியா? அவளுக தான் புரியாம பேசுதாளுக, நீயும் கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க. ஏங்க நம்ம வீடு ரொம்ப சின்னது தானே, பிள்ளைகளுக்கு இடம் காண மாட்டேக்கி. சின்ன ரூமுக்குள்ள எப்படி ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்க? ஒரு தனியா ரூம் கட்டி கொடுத்தா என்ன? ஒரு ரூமை கட்டி கொடுங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துக்கிடுவாளுக.
அதெல்லாம் முடியாது. இவ கூட எல்லாம் என்னால இருக்க முடியாது. நான் பிளஸ் டூ படிக்கேன். அடுத்த வருஷம் காலேஜுக்கு போயிருவேன். எனக்கெல்லாம் தனி ரூம் வேணும்ப்பா. இந்த சின்ன பிள்ளை கூட எல்லாம் என்னால இருக்க முடியாது.
யாரை பார்த்து சின்ன பிள்ளை நான் நைன்த் படிக்கேன்.
நைன்த் படிச்சுக்கிட்டு அடுத்தவங்க ரப்பரை களவாண்டுக்கிட்டு அலையுதே, நீ எல்லாம் என்ன பிள்ளை?
இன்னொரு தடவை களவாணின்னு சொன்ன உன் கண்ணை ரெண்டையும் கலக்கிட்டு விட்டுருவேன்.
என் கூட சண்டைக்கு வந்தே உன் குடுமையை பிடிச்சி பிச்சு ஆஞ்சி தூர வீசிடுவேன்.
ஏ பிள்ளைகளா, சண்டை போடாதீங்க.
எப்பா ரூம் கட்டுறதை பத்தி என்ன யோசிச்சிருக்கீங்க?
பாப்பும் பாப்பும், ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும், கெட்டி தாரேன்.
இப்பவுமே கட்ட சொன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு கட்டுதாங்க, அதுக்கு எதுக்கு கட்டணும்?
எங்க ஆபீஸ்ல லோன் எதுவும் போட முடியாதோ? வர்ற சம்பளம் வீட்டு செலவுக்கே சரியா போயிருது. இதுல லோனு போட்டா லோனை வேற எப்படி அடைக்க? ஏங்க ரெண்டு ரூமு தானே கட்ட போறோம். ஒரு ரூமுக்கு ஒரு லட்சம்னு கணக்கு வச்சா கூட ரெண்டு ரூமுக்கு ரெண்டு லட்சம் தானே ஆகும். உங்க ஆபீஸ்ல யார்ட்டையாவது கடன் வாங்குங்க, சீக்கிரம் திருப்பி கொடுத்துருவோம். ரெண்டு லட்சம் ஆகுமா? எந்த காலத்துல இருக்க? மண்ணு செங்கல் எல்லாம் என்ன விலை விற்கின்னு தெரியுமா? எங்க பொருள் எல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துட்டு யாராவது கொத்தனாரை விட்டு கட்டிடுவோங்க. ரொம்பலாம் செலவு பண்ண வேண்டாம். பேசாம மேலே செட்டு போட்டு கொடுத்துருட்டா இவளுகளை அங்க உட்காந்து படிக்க சொல்லு.
முடியாதுப்பா, முடியாது. எனக்கு தனி ரூம் இருக்கணும், என் ரூம்ல கட்டில் கிடக்கணும், ஃபேன் இருக்கணும், எல்லாம் இருக்கணும்.
ஏன் பிள்ளைகளா இப்படி திடீர்னு இந்த வாரத்துக்கு வாரீங்க?
இப்ப ப்ளீஸ்ப்பா தனியா ரூம் கட்டி தாங்கப்பா.
சரி சரி, ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கேன்.
பார்க்கலாம் கூடாது, சீக்கிரம் செய்யுங்க. வேலையை முடிச்சு எனக்கு சீக்கிரம் ரூம் கட்டி தர பாருங்க. நான் இவ கூட இனிமே தூங்க மாட்டேன்.
நானும் தான்ப்பா, இவ கூட இனிமே நான் தூங்க மாட்டேன்.
சரி சரி, சண்டை போட்டுட்டு கிடக்காதீங்க. மாடியில் ரெண்டு ரூம் போடுவோம்.
ரூம் கட்டின பிறகு என் ரூமை பூட்டி சாவியை நான் வச்சுக்கிடுவேன். இவாள என் ரூமுக்குள்ள போக கூடாது. அப்பதான் என் பொருள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கும்.
நீ எல்லாம் என் ரூம் பக்கம் கூட வந்துடாத, வந்தீன்னா காலை உடைச்சிருவேன்.
நீ காலை உடைக்கிற வரைக்கும் என் கை என்ன புளியங்காவ பறிச்சுக்கிட்டு இருக்கும்?
யார் பெஸ்ட்னு மோதி பாத்துருவோமா?
ஏங்க இவளுக்கு இப்படியே சண்டை போட்டுட்டே கிடக்கட்டும். நீங்க ரூமும் கட்ட வேண்டாம், ஒன்றும் கட்ட வேண்டாம். தீபாவளிக்கு போனஸ் வரும்ல, அந்த போனஸ் வாங்கி நான் தங்க வளையல் கேட்டேன் பார்த்தீங்களா, அதை வாங்கி கொடுத்துருங்க. இவளுகளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாதீங்க. பேசாம அப்படி செஞ்சிருவோமா? இவளுக்கு சண்டை போடாம இருந்தாளுங்கன்னா ரூம் கட்டுறதை பத்தி யோசிங்க, இல்லைன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். பேசாம வேலையை பாருங்க. அதுதான் கரெக்டு.
இப்ப நான் சண்டை எல்லாம் போட மாட்டேன்ப்பா. இனிமே இவ கூட என்னால இருக்க முடியாது. எனக்கு தனி ரூம் வேணும். ஆனா நான் சண்டை எதுவும் போட மாட்டேன்.
இப்ப நானும் தான்ப்பா சண்டை போட மாட்டேன்ப்பா. ஆனா இவ கூட இனிமே பேசவே மாட்டேன். சரியா? எனக்கு தனியா ரூம் கட்டி கொடுத்துருங்க.
ஒரு அக்கா தங்கச்சியை ஒற்றுமையா இருக்க தெரியல இவளுக்கெல்லாம் பிள்ளைகளா. சரி பிள்ளைகளா, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருங்க. அப்பா ரெண்டு பேருக்கு தனித்தனியா ரூம் கட்டி தாரேன். என்ன அதுக்குன்னு சண்டை போட்டு உங்களை பிரிச்சு வைக்கிறதுக்கு கிடையாது. ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தாதான் நான் ரூமு கட்டி தருவேன். இனிமே சண்டை போட மாட்டேன்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் ரூமு கட்ட ஏற்பாடு பண்ணுதேன்.
இப்ப நான் இனிமே சண்டை போட மாட்டேன்ப்பா.
நானும் சண்டை போட மாட்டேன்ப்பா.
சரி சரி, ஏதாவது ஒன்று பண்ணி ரூமை கட்டுவோம்.
ஹலோ சொல்லுங்க. ஆமா ஆமா, நான் மாலாதான். அப்படியா? யாரு கொடுத்தா?
இவ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா?
ஏம்மா என்ன இங்கேயே நின்றுட்ட, வீட்டுக்குள்ள போலையா?
இருல, இவ யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கா, அதை என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. என் நம்பர் உங்களுக்கு யாரு கொடுத்தா?
மேடம், நீங்க ஒரு நாள் ஃப்ளிப்கார்ட்ல பே லேட்டர் ஆப்ஷன் இருக்குல்ல, அது ஓபன் பண்ணி பாத்தீங்க? ஆமா, புதுசா போட்டிருக்காங்களே என்னதுன்னு ஓபன் பண்ணி பார்த்தேன். அதுல என்ன தப்பு இருக்கு? அதுல இருந்து தான் உங்க நம்பர் எடுத்தோம். நான் என் போன்ல சும்மா ஓபன் பண்ணி பார்த்ததுக்கு எதுக்கு நீ என் நம்பர் எடுத்த? மேடம், அதெல்லாம் இப்ப பிரச்சனையா? நாங்க சொல்ற விஷயத்தை கொஞ்சம் கேளுங்களேன். என் நம்பர் எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா எடுத்ததே தப்பு. இதுல என்கிட்ட விஷயம் வேற சொல்ல போறியா? என்ன சொல்ல போற சொல்லு. மேடம், நீங்க லோனுக்கு எலிஜிபிளா இருக்கீங்க மேடம். உங்களுக்கு லோன் தரலான்னு இருக்கோம். லோனா? எனக்கு எதுக்கு லோனு? மேடம், எதுக்காவது தேவைப்படும் மேடம், லோன் வாங்கிக்கோங்க. எதுக்காவது தேவைப்படுமா? ஆ சரி, எவ்வளோ லோன் தருவீங்க? மேடம், ஒரு எண்பதாயிரம் தரோம் மேடம். எண்பதாயிரமா? என்ன கணக்கு? அவ்வளோதான் மேடம் கொடுப்போம். சரி, எண்பதாயிரம் கொடுப்பீங்க. பிறகு அதை நீங்கள் இன்ட்ரெஸ்டோட சேர்த்து கட்டிடணும் மேடம். சரிம்மா, நான் எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கும்? ரொம்பலாம் இல்லை மேடம், நீங்கள் இன்ட்ரெஸ்டோட சேர்த்து ஒரு ஒன்றரை லட்சம் கட்டினா போதும். அப்படியாம்மா, இந்த ஐடியா நல்லா இருக்கே. ஆமாம் மேடம், இது மாதிரி ஃப்ளிப்கார்ட் பே லேட்டரில் பார்த்தவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி லோன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் லோன் வாங்கியிருக்காங்க மேடம். நீங்களும் வாங்கிக்கோங்க, எதுக்காவது உங்களுக்கு தேவைப்படும்.
மருமோளே, எதுவும் பிரச்சனையா?
ஏத்த இந்த விளக்க மரம் மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி, இந்த வாரேன்.
மேடம் சொல்லுங்க மேடம், லோனை தந்துடவா? இருமா, பேசி முதல்ல பேச்சுவார்த்தையை முடிப்போம், அதுக்கு பிறகு லோனை பத்தி பேசுவோம். மேடம், நீங்க லோன் வாங்குங்க மேடம். வாங்குதே வாங்குதே, வாங்காம எங்க போயிட போறேன், வாங்குதே. சரி மேடம், அப்ப நான் உங்க ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாத்தையும் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் உங்களுக்கு லோன் உடனே கொடுத்துருதேன். சரி, ஆதார் கார்டு பேன் கார்டு வேற ஏதாவது வேணுமாம்மா? Vote I D card, ration card ஏதாவது வேணுமா? அதெல்லாம் வேண்டாம் மேடம், ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும், பேன் கார்டையும் சேர்த்து கொடுங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னா, நான் வீட்டில் சும்மா இருப்பேன், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி லோன் தருவீங்க. ஆமாம் மேடம், நான் வந்து எண்பதாயிரம் லோன் வாங்கிட்டு ஒன்றரை லட்ச ரூபா உங்களுக்கு கட்டணும். ஆமாம் மேடம், அதுக்கு என் ஆதார் கார்டு பேன் கார்டெல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்கணும். ஆமாம் மேடம், கரெக்டாக சொல்லிட்டீங்க. நான் லோன் வாங்கிட்டு கட்டலைன்னு என்ன செய்வீங்க? அதுக்கெல்லாம் அடியாட்களை வச்சிருக்கோம் மேடம், வந்து அடிச்சு தூக்கிடுவோம். எடு விளக்க மாத்த, நானும் போன போது போன போதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். இவ பாட்டுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுவாளாம், லோன் தருவாளாம், திருப்பி கட்டலைன்னா ஆளை வச்சு அடிப்பாளாம். விளக்கமா ரெடியா இருக்கு, வந்தேன்னு வச்சுக்கோயே பிச்சு எடுத்துருவேன். என்ன மேடம் இப்படி சொல்லுவீங்க? அடியே, நீ யாருன்னு தெரியாததுனால என்கிட்ட தப்பிச்சே. நீ மட்டும் என் கண்ணில் சிக்குனே அவ்வளவுதான், அன்னைக்கு உன் கதை முடிஞ்சிரும். மேடம் இப்படிலாம் பேசாதீங்க மேடம், லோன் வாங்கிக்கோங்க, ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் மட்டும் கொடுங்க. அப்படியா? நீங்க எந்த பேங்குன்னு சொல்லுங்க, நான் நேரா வாரேன். நேரெல்லாம் வர வேண்டாம் மேடம், நான் ஃபோன்லேயே துட்டு அனுப்பி விட்டுருதேன். நீங்க ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் அனுப்பி விடுங்க. சரி, நான் நேரம் வரல, உங்க பேங்க் பேரை மட்டும் சொல்லுங்க. பேங்குக்கு பேரெல்லாம் கிடையாது மேடம், இது ஃபைனான்ஸ் கம்பெனி. எத்த இந்த விளக்கு மரம் கொண்டாங்க, இவன் மூஞ்சிலே நாலு அடி அடிப்போம்.
போனை வச்சிட்டியா? பேசுடி பேசு.
யாரு டீ, எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க?
ஏங்க ஏதோ ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரி லோன் வாங்கிக்கோ லோன் வாங்கிக்கோன்னு உயிரை வாங்குதா. ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் கொடுக்கணுமா? எண்பதாயிரம் லோன் கொடுப்பாளாம், நம்ம ஒன்றரை லட்சம் கட்டணுமா? சும்மா இருக்கிற நானு ஒன்றரை லட்சம் கடங்காரி ஆகணும்.
அதுவா, அதே மாதிரி ஃபோனில் எனக்கு கூட நிறைய வரும்.
ஃபோன் வந்தால் என்ன செய்வீங்க?
பிள்ளைகளும் நல்லா பேசுனுச்சுன்னா கொஞ்ச நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுவேன், எனக்கு நேரம் போகும்ல.
என்னது சிரிச்சு சிரிச்சு பேசுவியா? நேரம் போகணுமா?
ஏம்மா சும்மா சொன்னேம்மா, இன்னும் அப்படிலாம் பேச மாட்டேன். ஃபோன் வந்தால் கட் பண்ணி விட்டுருதேன்.
விளக்கமாறு பிஞ்சிரும் பார்த்துக்கோ.
எத்த இவர் அந்த பிள்ளைகிட்ட பல்ல பல்ல காட்டியிருக்காரு, அதனாலதான் அந்த பிள்ளை தைரியமா பேசுது. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு. என் நம்பர் இவர் கொடுக்க போய் தான் அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அந்த பிள்ளை என்கிட்ட பேசுது. என்கிட்ட பேசி பேசி பழகிட்டு நைஸ் அந்த வீட்டுக்குள்ள வந்துடலான்னு பாக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய வீட்டை விட்டு விரட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கலான்னு பாக்காங்க.
சாம்பார் வச்சாச்சு, என்ன கூட்டு வைக்கன்னு தெரியலையே. பொக்கவாய் தாத்தா அவியல் நல்ல பிரியமா சாப்பிடுவாரு. அப்ப இன்னைக்கு அவியல் வச்சிருவோம். வெண்டைக்காய் வேற கிடக்கு. சரி வெண்டைக்காய் பொரிச்சு அவியலும் வச்சு சாம்பார் வச்சிருவோம், சூப்பரா இருக்கும்.
பட்டு
என்ன பொக்கவாய் தாத்தா கத்துற மாதிரி சத்தம் கேக்கு?
பட்டு சீக்கிரம் வா,
என்னத்துக்கு இப்படி திடீர்னு உயிர் போற மாதிரி கத்துதாரு? ஏங்க என்னாச்சு?
வா பட்டு.
இந்த வார மனுஷா, எதுக்கு இப்படி கத்துதீரு? வார வார.
ஐயோ கடவுளே, முடியலையே. பட்டு சீக்கிரம் வாயே.
ஏங்க என்னாச்சு? கீழே விழுந்து கிடக்கீங்க. என்னாச்சுங்க? என்னாச்சு? சீக்கிரம் சொல்லுங்க.
பட்டு நெஞ்சு வலிக்கு, என்னால நிக்க முடியல, கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ நெஞ்சு வலிக்கா? எதுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துச்சு?
நேத்து ஹோட்டல்ல நீ சொல்ல சொல்ல கேட்காம மட்டன் வாங்கி தின்னுட்டேன்.
எனக்கு தெரியாம எப்படி தின்னீரு? என் பக்கத்துல தானே உட்கார்ந்திருந்தீரு.
கடைக்காரன்ட்ட சொல்லி மேசைக்கு அடியில கூடி வாங்கிட்டு வந்து தின்னேன்.
அட பாவி மனுஷா, நான் எவ்வளவு தூரம் சொன்னேன், கொஞ்சமாட்டு கேட்டீரா? இப்படி பண்ணி வச்சிருக்கீரே.
மன்னிச்சிரு பட்டு, என்னைய காப்பாத்து,
காப்பாத்த மட்டும் பட்டு வேணும், மத்த நேரம் பட்டு சொன்னதை கேட்க கூடாது.
என்னைய காப்பாத்து பட்டு.
காப்பாத்தி தொலைக்க இருங்க, ஆம்புலன்ஸுக்கு போன் அடிக்க.